ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நாங்கள் நேற்று போன இடம் exhibition தாங்க. இங்கே ஃப்ரான்ஸில் exhibition போட்டிருந்தாங்க. வாங்க போவோன்னு போனோம். அங்கே போய் பார்த்தா எடுத்த உடனே ஒரே பேய் ஹவுஸ் தான் இருந்துச்சு. ஒரே ஸ்கேரி ஆயாச்சு. இந்த மண்டை ஓட்டுக்கு பின் முன்னாடி நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம உள்ளே போனோம்னா ரொம்ப பயந்து அழுதுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு பேயினா பயம், உங்களுக்கு பேயினா பயமா என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே ஒரே ஒரு லைட்டிங்காக பார்த்து அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக லைட்டிங்காக இருந்தது. பெரிய பெரிய மாலில் உள்ளது மாதிரியே ஒரு அவுட்டோரில் செட்டிங்ஸ் பண்ணியிருந்தாங்க. இவங்க எல் இவங்கெல்லாம் யாருன்னா வே அங்கங்கே போய் இந்த மாதிரி ஒரு சம்மர் ஆரம்பித்த உடனேயே போயிடுவாங்களாம். நம்ம ஊரில் சித்திரை பொருட்காட்சி அது மாதிரி திருச்சியில எல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளது தான் இங்கே பொருட்காட்சி. பொருட்காட்சியாக இருக்குதே, சரி அப்பளம் இருக்கும், மிளகா பச்சி இருக்கும் அப்படின்னு போனால் ஏமாந்துட்டோங்க. ஒன்றும் இல்லை, ஒரே லாலிபப்பு தான். இங்கே பாருங்கள், இந்த பேய் வாயிலேருந்து எவ்வளோ ரத்தம் வருதுன்னு பாருங்கள், எப்படிலாம் செட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே ஸ்கேரி ஆகிட்டு இந்த பக்கம் திரும்பி என் பேரனை கூட்டிகிட்டு தான் போயிருந்தோம். அவனுக்கு அவ்வளோவா ஒன்றும் தெரியல. அப்படியே பார்த்துட்டு இப்படியே வந்தோம். வந் இந்த சைடு என்னென்னா வெறும் நிறைய ராட்டினம் தான் போட்டிருந்தாங்க. ராட்டினம்னா எப்படின்னா சும்மா சொல்லக்கூடாது, தீம் பார்க் மாதிரி செம்ம செம்ம பயங்கரமான அந்த த்ரீ சிக்ஸ்டி ராட்டினம் தான் நிறையா இருந்தது. அதில் நம்ம போனால் தலை சுற்றி போயிடுவோமேன்னு சொல்லிட்டு வேணாம் வேணாம், என் பேரன் எந்த கேமில் போகணுன்னு ஆசைப்பட்றானோ அதிலே நம்ம போய்க்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இதில் எல்லா இடத்துலையும் பொம்மையை போட்டு பொம்மையை கவுரு அந்த இதுதான் நிறையா இருந்துச்சு. நம்ம ஊர்லேயும் அது வந்துருச்சு, ஆனால் இங்கே அதிகமாக இருந்தது அதுதான் இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு பாருங்க, இங்கே பாருங்கள், இந்த ராட்டினத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நடுவில் ஒரு போல் வந்து அந்த போல்லேருந்து குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக ஒரு சீட்டடாக இருக்குது. அது பார்த்தா சுற்றுன சுற்று உள்ளுக்குள்ளார இங்கே பாருங்கள், அந்த லைட் எரியுதுல, இந்த லைட் எரியறதுக்குள்ளாரெலாம் ஆள் இருக்காங்க. இதில் இங்கே வந்து எல்லாருமே ஃபில்லாங்கிறதெல்லாம் கணக்கு இல்லை, யார் ரெண்டு பேர் இருந்தாலும் சுற்றுறாங்க. அந்த அந்த மாதிரிலாம் கணக்கு இல்லை. நம்ம ஊரில் மாதிரிலாம் எல்லாருமே ஏறணுன்னு தான் சுற்றணுங்கிற அந்த கணக்கெலாம் இல்லை. ரெண்டு பேர்னாலும் சுற்றுறாங்க, ஒரு ஆள்னாலும் சுற்றுறாங்க, பரவாயில்ல. அந்த மட்டோட கூட்டம்லாம் ரொம்பலாம் ஒன்றும் இல்லைங்க. நம்மளாம் ரொம்ப சண்டேனா எவ்வளோ கூட்டம் இருக்கும், சண்டேக்குன்னு தான் இந்த கூட்டமே இருந்தது. இங்கே வந்து பாப்புலேஷன் ரொம்ப கம்மி இல்லையா? சரி அப்படின்னு பார்த்தா இங்கே இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு தீமை வச்சு நாடகம் ஒரு இடத்துல போய்கிட்டு இருந்தது, ஒரு இடத்துல சர்க்கஸ் இருந்தது. இப்படியே அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே போய்கிட்டு இருந்தோம். அப்படி போய்கிட்டு இருக்கும்போது தான் ஒரு ராட்டினம் ஒன்று இருந்துச்சு. ட்ரெயினில் வந்து ட்ரெயின் அப்படியே போகிறதுக்கு ரோலர் கோஸ்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ராட்டினம் அதில் தான் போகணுன்னு பேரன் ஆசைப்பட்டான். அவன் கூட யாராவது ஒரு அடல்ட்டு போகணுன்னு சொன்னாங்க. ஸோ சரி நம்மளும் வந்தது வந்தோம், இது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி நானும் அதில் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரின்னா அதுக்கு டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தா ஒரு ஆளுக்கு அஞ்சு யூரோ, அவனுக்கு அஞ்சு யூரோ, எனக்கு அஞ்சு யூரோ, பத்து யூரோ. நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட ஆயிரரூவா. ஒன்று ஒன்றுலேயே அப்படி தாங்க, அஞ்சு யூரோ பத்து யூரோ தாங்க. இப்படி தாங்க போய்கிட்டு இருந்தோம் நாங்கள்.
அதெல்லாம் சுற்றிட்டு சுற்றுற இந்த சுற்றுற வீடியோ வந்து பையன் எடுத்திருக்காப்புல, அவருடைய இதில் இருக்குது. நான் நெக்ஸ்ட்டு அந்த வீடியோ போட்டு வரேன். இங்கே பாருங்கள், த்ரீ சிக்ஸ்டி இதில் எப்படி சுற்றுதுன்னு பாருங்கள். இதில் மேலே பத்து பேர், கீழே பத்து பேர் இருக்காங்க. இதில் எல்லாம் போனோம்னா அவ்வளோ நம்மளுக்கு தலை சுற்றி போயிடும். இதுவே போயிட்டு வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி தண்ணி தாகம் அந்த எடுத்துருச்சு எனக்கு. வேற ரொம்ப ஸ்கேரி ஆகிட்டான். பயமாக இருந்துச்சு அப்பத்தா அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஒரு ப ஒரு கார் ஓட்டுறது மாதிரி உள்ளதில் கொண்டுட்டு போய் காமிப்போம்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு நாங்கள் கொஞ்சம் அவனை தான் ஆசுவாசப்படுத்திட்டு அப்படியே எல்லா இடமும் போனோம். நிறைய கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் இதில் சுற்றி பார்த்துருக்கோம். நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணுறேன். ஒரேடியாக போட்டால் உங்களுக்கு ஒரு மாதிரி நீங்கள் ரொம்ப பயந்துருவீங்க. ஸோ அதனால் நீங்கள் மெதுவாக பாருங்கள். டெய்லி ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய இதுக்கு ஏதாவது கமெண்ட் சொல்கிறா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கழுவி ஊற்றுறா இருந்தாலும் ஊற்றுங்க, என்னம்மா அப்படின்னு சொல்லி ஊற்றுறா இருந்தாலும் ஊற்றுங்க. எதுனாலும் சரி லைக் பண்ணிடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. All is well. Okay, bye.